நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் போராட்டத்தில் எல்லாமே ஈடுபட்டாங்க. இதுக்கு மேலே நம்மளால் முடியாது அப்படின்ற ஒரு சூழலாக அவங்க தள்ளப்பட்டாங்க. ஆனால் அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வேறு லெவலில் ஒரு பக்கம் நம்ம தேவசேனா இருக்காங்களா, அவங்களோட திறமையும் சரி எல்லாமே அவங்களே கை விரிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ராஜேஸ்வரி அப்படின்ற அந்த பேரை கேட்டதும் ராஜேஸ்வரி கோசரமாக திரும்ப வரணும், திரும்ப வந்து அந்த ராஜேஸ்வரி அடிக்கணும், அவளோட திமிரு அகங்காரம் கொழுப்பு எல்லாமே சேர்த்துன்னு நிறைய பேரோட குடும்பத்தை அழிச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த குடும்பத்தை நான் விட்டுற மாட்டேன், கிடைச்ச சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு அந்த ராஜேஸ்வரியை நான் தோக்கடிச்சே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜேஸ்வரி ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவ பேச்சை கேட்டுக்கிட்டு யாருமே வரமாட்டேன்றாங்க வாதாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கலக்குன்னு கலிக்க அப்படியே சும்மா ஒரு பக்கம் நீதிமன்றத்தவே கதி கலங்க வச்சுட்டாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி முழிக்கிறாங்க திரு திருன்னு, உனக்கு தேவையில்லாத விஷயத்தில் நீ எதுக்கு வந்து தலையிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு தேவையில்லாத விஷயம் இல்லை, எனக்கு தேவையான விஷயம் தான், எந்த நேரத்தில் எப்படி வரும்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனால் ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல நான் இருப்பேன், இருந்து கண்டிப்பாக அதுவும் உனக்கான எதிராக இருந்தேன்னா கண்டிப்பாக இருப்பேன். அந்த இடத்துல இருந்து உன்னை எப்படி அழிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நோட்டம் போட்டு உன்னை ஒரேடியாக அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதான் அப்படியே சும்மா பேச்சு மூச்சு இல்லாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. ஒரு பக்கம் என்னடா இது, நம்ம என்ன பேசுறது, இந்த இடத்துல எதுவுமே பேச முடியாது, எல்லாமே நம்ம கைமீறி போயிடுச்சு, இதுக்கப்புறம் பேசியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மௌனமே சிறந்துன்னு சொல்லிட்டு மௌனமாக இருக்காங்க. அவங்க அப்படி இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு தோல்வியே ஒரு பக்கம் அவர் ஒத்துக்கிட்டு தான் அவனை இப்போ ஒத்துக்காமல் இருக்க முடியாது. நம்ம ராஜேஸ்வரி என்ன தப்பு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரோட சொத்தை எல்லாமே எடுத்தாங்களா, இது எல்லாத்தையும் திரும்ப தந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவசேனா அதுக்கு ஒரு கேஸ் போடுறாங்க. இது வெண்பா பேரில் தான் இருக்குது, விஜய் பேரில் நார்மலாக விஜய் வந்து அதை பார்த்துக்கிறதும் சரி, அவருக்கு விற்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை. அதை ஃபைலில் படித்து அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து அதை காட்டி அந்த சொத்தை திரும்ப விஜய்க்கே மீட்டு தராங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நல்ல விஷயம் சொல்ல, வித்யாவும் மறுபக்கம் நம்ம தேவசேனா இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. உடனே எப்படி இருக்குன்னு நல்லா ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிடுறாங்க. உடனே நம்ம தேவசேனா வித்யா கிட்ட கொடுத்து இதை விஜய் கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க. விஜய் கிட்ட கொடுக்கும்போது விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஒரு பக்கம் எனக்குன்னு யாரும் இல்லைன்னு இருந்தேன், எனக்கு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இருக்குது, என்கிட்ட காசு இருந்த போது என் பின்னாடி இருந்தவங்க எல்லாமே போலியான ஆளுங்க, நீங்கள் தான் என்னோட உண்மையான உறவு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. நம்ம வெண்பாவும் இப்போ வந்துடுறாங்க, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்காங்க. இதை பார்த்து ராஜேஸ்வரி வெயிறேறது ஒரு பக்கம். இதுக்கு மேலே இந்த வீட்டில் ராஜேஸ்வரிக்கு இடம் இல்லைங்க. ராஜேஸ்வரி இந்த வீட்டை விட்டு அடித்து விரட்ட போகிறாங்க. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி எங்கே போக போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, ஐயோ ஒன்றும் புரியலையே, எப்பப்பா ஒரே கஷ்டத்துலேயே போயின்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க, ராஜேஸ்வரி ஆசைப்பட்டாங்க, பேராசைப்பட்டாங்க, அவங்களுக்கான பங்கு அவங்க கேட்டிருந்தாங்கன்னா அது ஒரு நியாயமான விஷயம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க மொத்தத்தையும் தானே சுருட்டின்னு இந்த சாம்ராஜ்யத்தையே நானே ஆளணும்னு சொல்லிட்டு நினச்சாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தோத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய்க்கு எதிராக கேஸ் போட்டால் இன்னும் பணம் நிறைய பேரும் கதிரேசங்கிட்ட இருந்து இருக்கிறது போதலையும் இன்னும் சேர்த்தணும். அப்படி சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறாங்க? அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சு பண்ணி ஜோபிலேயே போட்டுன்னு போக போகிறாங்க, சாவதானே போகிறாங்க. அன்றைக்கி இருந்தாலும் ஒரு நாள் எல்லாருக்கும் அதே தான். அப்படிப்பட்ட இருந்தாலும் இவங்க திருந்தாமல் ஒரு பக்கம் ரொம்பவே ஆணவத்தில் ஆடின்னு இருந்தாங்க. அந்த ஆணவம், திமிரு, கொழுப்பு எல்லாமே அவங்கள ஒரு பக்கம் அடக்கி மூலையில் உட்கார வச்சிருச்சு இப்போ. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறாங்க. விஜய் மல்லிக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. மல்லிக்குன்னு ஒரு ரெசார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரெசார்ட்டில் வந்து ஹோட்டல் வந்து ரொம்பவே டல்லாக போயின்னு இருக்குது. இந்த இடத்துல சாப்பாடு ஆனால் நிறைய பேர் வராங்க, சாப்பாடு யாரும் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அந்த ரெசார்ட்டை நம்ம விஜய் மல்லி பேரில் வாங்கி அந்த இடத்துல அந்த ஹோட்டல் இருக்குல்ல அதை ரன் பண்ணுறதுக்கு நம்ம மல்லியே விட்டுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியோட கைப்பக்கம் ரொம்பவே சுவையாக இருக்கும். அதனால் அந்த இடத்துல இன்னும் அதுவும் ஒரு பிஸ்னஸாக அப்படியே சும்மா ஆரம்பித்து அந்த டெக்னிக்கை வந்து மல்லி முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு சொல்லி தந்து அதை வந்து அப்படியே பெருசாக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அது போல் க்ரோத் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் போயின்னு இருக்காங்க. இப்போ தீர்ப்பு என்னடா வழங்கினாங்க, நீ இவ்வளோ சொல்லு இருக்கே, கோர்ட்டில் என்ன சொன்னாங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லுன்னு சொல்லிட்டு தான் கேட்கேன். கோர்ட்டில் நம்ம விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே விட்டாங்க. வெண்பாவை பொதுவாக இருந்து உங்கள் தாத்தா கிட்ட போறியா, விஜய் உங்கள் அப்பா கிட்ட போறியான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் எங்கள் அப்பா கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு வெண்பாவும் சொல்லிட்டாங்க. அதனால அவங்க அப்பா கூட தான் இருந்தாகணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூடயே அனுப்பி வச்சிட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இதுக்கு மேலே பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே நல்லாவே தெரியும். இதுக்கப்புறம் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷம் நிம்மதியான ஒரு குடும்பத்தை சேர்ந்து வாழ்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பிரச்சனைகளெல்லாம் கொண்டு வரணும். அந்த ராஜேஸ்வரி சும்மா இருப்பாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். ரஞ்சிதம் பாவங்க, ராஜேஸ்வரியை நம்பி ரஞ்சிதம் ஒரு பக்கம் ரொம்பவே நொந்து போயிட்டாங்க. அதுக்கு தான் சொல்கிறது, தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல நம்ம பேசணும். நமக்கு ஒரு விஷயம் தெரியலையா அதை விட்டுறணும். அதோட அதை விட்டு எனக்கு இதை பற்றி தெரியும், நான் இந்த இடத்துல இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தில் ஆடுறாங்க பார்த்தீங்களா. அவங்களோட நிலமை லாஸ்ட்டில் இப்படி தான் போய் முடியும். அதனால தான் சொல்கிறது, எந்த காரணத்துக்கும் எப்பவுமே யாருமே பகைச்சக்கூடாது. எல்லாமே நல்லவளாக தான் இருப்பாங்க. ஆனால் எந்த சமயத்தில் எப்படி மாறுவாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாதுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கிறது ரொம்பவே சேஃபு. அந்த மாதிரி தான் இவங்களும் இப்போதைக்கு பார்த்துன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்துக்க போகிறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம். குட்டி குட்டி கிடக்கி.